சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெருமாளை பற்றி நிறைய தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். பார்க்காதவங்க இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்ல பிளேலிஸ்ட்ல பின் பண்ணிருப்பேன். உங்களுக்கு எப்ப நேரம் இருக்கோ அப்ப பாருங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு, பெருமாள் கோவில்கள்ல நவக்கிரக சன்னதி எதுக்காக இல்ல? இது நிறைய பேருக்கு தெரியாத வைணவ ரகசியமும் கூட. ஒரு தடவை ஒரு பக்தன் எல்லா கோவில்கள்லயும் நவக்கிரக சன்னதி இருக்கிறப்போ பெருமாள் கோவில்கள்ல மட்டும் ஏன் இல்ல அப்படின்னு கேக்குறான். அந்த கேள்விக்கான பதில் வைணவத்தோட ஆழமான தத்துவத்துல மறைஞ்சிருக்கு. மூன்று அடிகள்ல உலக அளந்தவன் தான் பெருமான். பெருமாள் வாமன் அவதாரத்துல மூன்று அடிகள்ல பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம் மட்டும் கிடையாது, அண்ட சராசரங்களையும் அளந்தவன். இத பத்தி ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன், பெருமாளோட அவதாரங்கள் அப்படின்ற தலைப்புல. எந்த ஸ்கிரீன்ல பெருமாள் அப்படின்ற தலைப்புல பின் பண்ணிருப்பேன். உங்களுக்கு எப்போ நேரம் இருக்கப்ப பாருங்க. சரி, பதிவுக்குள்ள போகலாம். அப்படின்னா அந்த அண்டங்கள்ல இருக்கக்கூடிய நவ கிரகங்களும் லோகங்களும் காலமும் கர்மமும் எல்லாமே பெருமாளுக்குள்ள அடங்கிடுச்சு. அதனாலதான் வைணவ மரபுல பெருமாளை வழிபட்டாலே நவக்கிரகங்களை வழிபட்ட பலன் கிடைக்கும் அப்படின்னு தொன்று தொட்டு நம்பப்படுது. அப்படி இருக்க தனியா ஒரு நவக்கிரக சன்னதி தேவையா இல்லை அப்படின்றதே வைணவ சித்தாந்தம். வைணவர்களோட பார்வையில எல்லாமே பெருமாள் தான். வைணவர்களை பொறுத்தவரை உயர்ந்தவன் ஒருத்தனே, அது நாராயணன் தான். அதனாலதான் பெருமாளோட அவதாரங்களே நவக்கிரக சக்திகளை விழுங்குது. ராம அவதாரம் சொல்லக்கூடியது சூரியன், கிருஷ்ண அவதாரம் சொல்லக்கூடியது சந்திரன், நரசிம்ம அவதாரம்ன்றது செவ்வாய், கல்கி அவதாரம் புதன், வாமன அவதாரம் குரு, பரசுராம அவதாரம் சுக்கிரன், கூர்ம அவதாரம் சொல்லக்கூடியது சனி, வராக அவதாரம் ராகு, மச்ச அவதாரம் சொல்லக்கூடியது கேது. இதோட பொருள் என்னன்னா, கிரகங்கள் பெருமாளை ஆட்சி செய்யல, பெருமாளே கிரகங்களை ஆட்சி செய்யறாரு. நவ திருப்பதிகள் சொல்லக்கூடியது நவக்கிரக தலங்கள் தான். தூத்துக்குடி மாவட்டத்துல இருக்கக்கூடிய நவ திருப்பதிகள் நவக்கிரக தலங்களாவே போற்றப்படுது. ஸ்ரீவைகுண்டம் சூரியன், வரகுணமங்கை சந்திரன், திருக்கோளூர் செவ்வாய், திருப்புளியங்குடி புதன், ஆழ்வார் திருநகரி குரு, தென் திருப்பேரை சுக்கிரன், பெருங்குளம் சனி, இரட்டை திருப்பதி அதாவது தேவர் பிரான் ராகு, இரட்டை திருப்பதியில அரவிந்த லோசனர் சொல்லக்கூடியது கேது. இது மூலமா நவ கிரகங்களும் நாராயணனோட அருளுக்குள்ளதான் இருக்குது அப்படின்றது தெளிவாகுது. சுப்பிரபாதத்துல மறைஞ்சிருக்கக்கூடிய உண்மை என்ன அப்படின்னா, திருப்பதி பெருமாளோட சுப்பிரபாதத்துல வரக்கூடிய இந்த செய்யுள், அதாவது ஸ்கிரீன்ல தெரியுது பாருங்க. இதோட பொருள் என்னன்னா, நவக்கிரகங்கள் எல்லாமே பெருமாளோட தரிசனத்தையும் அருளையும் பெற காத்திருக்கக்கூடிய அடியார்கள் தான். முடிவா நவக்கிரகங்கள் தனியா இல்லாதது குறை கிடையாது, அது பெருமாளோட பரிபூர்ணத்துக்கான சான்று. அனைத்துமாகி நிற்பவனே இந்த நாராயணன், அவனுள் அடங்காதது அப்படின்றது எதுவுமே இல்ல. அதனாலதான் பெருமாளோட கோவில்கள்ல நவக்கிரக சன்னதி அப்படின்றது தனியா இல்ல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் பெருமாளை பற்றி நிறைய தகவல்களுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிபிகேஷன் உங்ககிட்ட வரும். நீங்களும் பெருமாளை பற்றி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கலாம். மற்றும் ஒரு நல்ல தலைப்பு நாளைக்கு நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். நன்றி.